பேய், பிசாசு, பில்லி சூன்யம் இதெல்லாம் உண்மையா?
இந்த நாலு வேதத்துல ஒரு வேதம் அதர்வண வேதம் முழுமையா இந்த மாதிரி செயலுக்கு தான் இருக்குது. எப்படி ஒரு சக்தி நல்லபடியா உபயோகப்படுத்த முடியுமோ அப்படியே அது கெடுதலாகவும் உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஞ்ஞானம் கூட இருக்குது. சக்தியை உபயோகப்படுத்தி இன்னொருத்தருக்கு கெடுதல் பண்றது, பிரச்சனை உருவாக்குறது. ஆனா அது உண்மையான பில்லி சூன்யத்துக்கு மேல உங்க பயத்தினாலேயே நடக்குது எல்லா விதமான சூன்யம். இப்போ உங்களுக்கு எந்த விதமான பில்லி சூன்யம் பண்ண தேவையில்லை. உங்க வீடு முன்னாடி ஏதோ ஒரு கோழியோ அதோ இதை வெட்டு போட்டு நான் உங்களுக்கு பில்லி சூன்யம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாலே போதும். உங்க மனம் உங்க மனத்திலேயே இல்லாத சூன்யம் நடந்து போயிடும். மனத்து தன்மை இப்படி இருக்குது. இதுல தொண்ணூறு சதவீதம் எல்லாமே பயத்தினாலே நடக்கும். ஒரு பத்து சதவீதம் அவர் ஏதோ ஒண்ணு பண்ணாலும் சரி. இப்போ எதுக்கு தியான மார்க்கம் தியான மார்க்கம்னு இப்படி உருவாக்கி இருக்குதுன்னா, எப்போ மனிதன் தியானத்து தன்மையில இருக்கிறான், அவனுக்குள்ள அவன் உடலுக்கு மனத்துக்கு ஒரு தனித்தன்மையான ஒரு குறிப்பிட்ட அதிர்வு அவன் உருவாக்குறான். அப்போ அவனுக்கு எந்த விதமான சூன்யம், எந்த மந்திரம், எந்த தந்திரம் எது அவன் மேல வேலை செய்யாது, செயல்படாது. அதனால அதெல்லாம் இருக்குதா இல்லையா, யார் எதுவும் நம்ம பண்ணிட்டாங்களா, அதுக்கு பரிகாரம் என்ன, இதெல்லாம் பார்க்கற பதிலா நம்ம தன்மை நாம் கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு எடுத்து வந்துட்டா இதெல்லாம் நம்ம கவலை வச்சுக்க தேவையே இல்லை. நாம் செருப்பு போட்டோம், நம்ம ரோட்ல என்ன முள் இருக்குதா கல் இருக்குதா நமக்கு ஒன்றும் கவனம் தேவையில்லை. நாம் பாட்டு நம்ம நடந்து போறது தானே. நம்ம செருப்பு இல்லாம நடந்து போனதானே நமக்கு எது குத்துடுமோ நமக்கு கவலை. அப்படி நம்ம நமக்கு தேவையான அதிர்வு நமக்கு சுத்தம் உருவாக்கிட்டா யார் எது வேணாலும் பண்ணிக்கிட்டோம். இப்போ அவர் அது பண்றாங்களா இவர் இது பண்றாங்களான்னு யோசிச்சு ஆரம்பிச்சா முடிவே இல்லை. இல்லாத வெறுப்பு குழப்பம் மனத்துல வந்துடும்.